வணக்கம். சன்ஸ்டார் மீடியா செய்திகள். புதுச்சேரியில் தொடர்ந்து பெய்து வரும் கனமழையால் முழு கொள்ளளவையும் எட்டி கடல் போல் காட்சியளிக்கும் ஊசுட்டேரிக்கு வரும் உபரி நீர் பொதுமக்கள் நலன் கருதி பத்துக்கண்ணு வழியாக சங்கரபரணி ஆற்றுக்கு திருப்பிவிடப்பட்டுள்ளது. புதுச்சேரியில் அரசு அனுமதி பெறாமல் 4 ஆண்டு காலம் போலி மருந்து தயாரிக்கும் தொழிற்சாலை இயங்கி வந்ததில் மிகப்பெரிய அரசியல் கூட்டு சதி உள்ளது. இதற்கு தார்மீக பொறுப்பேற்று முதலமைச்சர் ரங்கசாமி பதவி விலக வேண்டும் என முன்னாள் முதலமைச்சர் நாராயணசாமி கேட்டுக்கொண்டுள்ளார். புதுச்சேரியில் தவெக தலைவர் விஜய் ரோட் ஷோ நடத்த 3 நாட்களே உள்ள நிலையில் இதுவரை அனுமதி கிடைக்கவில்லை. மேலும் கரூர் சம்பவத்தை மேற்கோள் காட்டி விஜய் ரோட் ஷோவிற்கு அனுமதி அளிப்பதில் சிக்கல் ஏற்பட்டுள்ளது. புதுச்சேரி கதிர்காமம் தொகுதியில் 1,72,00,000 ரூபாய் மதிப்பில் நரிக்குறவ மக்கள் வசிக்கும் பகுதியில் புதிய வீடு மற்றும் மேட்டுப்பாளையம் புதிய மீன் அங்காடி அமைப்பதற்கான பூமி பூஜையை முதலமைச்சர் ரங்கசாமி தொடக்கி வைத்தார். புதுச்சேரியில் தொடர்ந்து பெய்து வரும் கனமழையால் பாதிக்கப்பட்டு வாழ்வாதாரத்தை இழந்து தவிக்கும் நடுக்குப்பம் மீனவர்கள் தமிழக அரசை கண்டித்து வருகின்ற தேர்தலை புறக்கணித்து குடியிருப்பு ஆவணங்களை மாவட்ட ஆட்சியரிடம் ஒப்படைக்கப் போவதாக தெரிவித்துள்ளனர். டூ வீலரில் கஞ்சா கடத்திய 2 வாலிபர்கள் போலீசார் பிடிக்க சென்ற பொழுது தவறி விழுந்து கைமுறிவு ஏற்பட்டுள்ளது. இனி விரிவான செய்திகள். புதுச்சேரியில் தொடர்ந்து பெய்து வரும் கனமழையால் முழு கொள்ளளவையும் எட்டி கடல் போல் காட்சியளிக்கும் ஊசுட்டேரிக்கு வரும் உபரி நீர் பொதுமக்கள் நலன் கருதி பத்துக்கண்ணு வழியாக சங்கரபரணி ஆற்றுக்கு திருப்பிவிடப்பட்டுள்ளது. புதுச்சேரியில் தொடர்ந்து பெய்து வரும் கனமழையால் பொதுமக்களின் இயல்பு வாழ்க்கை பாதிக்கப்பட்டுள்ளது. மேலும் புதுச்சேரியில் உள்ள நீர்நிலைகள் தொடர்ந்து நிரம்பி வருகின்றது. மீனவ கிராம மக்களும் கடுமையான பாதிப்புக்கு உள்ளாகி வருகின்றனர். இந்த நிலையில் பொதுப்பணித்துறை மற்றும் மீன்வளத்துறை அமைச்சர் லட்சுமி நாராயணன் அதிகாரிகளுடன் சென்று வீராம்பட்டினம், சின்ன வீராம்பட்டினம், நல்லவாடு, பனித்திட்டு, நரம்பை உள்ளிட்ட மீனவ கிராமங்களில் ஆய்வு செய்த அவர் பொதுமக்களின் பிரச்சினைகளையும் கேட்டறிந்து அவைகளை உடனடியாக தீர்க்கவும் அதிகாரிகளுக்கு உத்தரவிட்டார். தொடர்ந்து கொமந்தாமேடு, கிருமாம்பாக்கம், பாகூர் உள்ளிட்ட பகுதிகளில் உள்ள ஏரிகளையும் பார்வையிட்டு ஆய்வு செய்த அமைச்சர் லட்சுமி நாராயணன் தொடர்ந்து முழு கொள்ளளவையும் எட்டி கடல் போல் காட்சியளிக்கும் ஊசுட்டேரி ஏரியை சென்று பார்வையிட்டு ஆய்வு செய்தார். அப்போது ஊசுட்டேரி முழு கொள்ளளவையும் எட்டி உள்ளதால் பொதுமக்களின் நலன் கருதி ஏரிக்கு வரும் உபரி நீர் பத்துக்கண்ணு வழியாக சங்கரபரணி ஆற்றுக்கு திறந்துவிடவும் உத்தரவிட்டார்.
புதுச்சேரியில் அரசு அனுமதி பெறாமல் 4 ஆண்டு காலம் போலி மருந்து தயாரிக்கும் தொழிற்சாலை இயங்கி வந்ததில் மிகப்பெரிய அரசியல் கூட்டு சதி உள்ளது. இதற்கு தார்மீக பொறுப்பேற்று முதலமைச்சர் ரங்கசாமி பதவி விலக வேண்டும் என முன்னாள் முதலமைச்சர் நாராயணசாமி கேட்டுக்கொண்டுள்ளார். இது தொடர்பாக அவரது இல்லத்தில் செய்தியாளர்களை சந்தித்த அவர், 2002 நடைபெற்ற சிறப்பு தீவிர வாக்காளர் பட்டியல் திருத்தப்பணி 2 ஆண்டுகள் நடைபெற்றது. ஆனால் ஒரே மாதத்தில் முடிக்க வேண்டும் என்பதற்காக ஊழியர்களுக்கு தேர்தல் ஆணையம் உத்தரவிட்டதன் அடிப்படையில் அந்த பணியில் ஈடுபட்டு இருக்கின்ற அரசு பணியாளர்கள் உயிரிழந்து இருக்கிறார்கள். அதன்படி மேற்கு வங்காளத்தில் 23 பேர், தமிழகத்தில் 3 பேர் உயிரிழந்திருக்கிறார்கள். இப்படி பல மாநிலங்களில் உயிரிழப்பு ஏற்பட்டு இருக்கிறது. இதற்கு மத்திய தேர்தல் ஆணையம் பதில் சொல்லி ஆக வேண்டும் என்றார். அவசர அவசரமாக வாக்காளர் பட்டியல் திருத்தத்தை தேர்தல் ஆணையம் மேற்கொள்வது சந்தேகத்திற்கான இடத்தை உருவாக்குகிறது. இதனால்தான் உச்ச நீதிமன்றத்தில் இந்தியா கூட்டணி கட்சிகள் சார்பில் வழக்கு தொடுக்கப்பட்டுள்ளது என்று தெரிவித்தார். டிட்வா புயல் காரணமாக பெய்த மழையால் காரைக்காலில் சுமார் 3000 ஹெக்டேர் விளை நிலங்கள் பாதிக்கப்பட்டுள்ளது. புதுச்சேரியில் 100க்கும் மேற்பட்ட விவசாய நிலங்கள் பயிரிடப்பட்ட பயிர் சேதம் அடைந்துள்ளது. குறிப்பாக திருக்கனூர், பாகூர், மண்ணாடிப்பட்டு, திருபுவனை உள்ளிட்ட பகுதிகளில் அதிக சேதம் ஏற்பட்டுள்ளது. எனவே விவசாயிகளுக்கு ஒரு ஏக்கருக்கு 30,000 ரூபாய் நிவாரணமாக வழங்க வேண்டும் என்று கேட்டுக்கொண்ட அவர், சேதமடைந்துள்ள குடிசை வீடுகளுக்கு 25,000 ரூபாய் வழங்க வேண்டும். தொழிலாளர்களுக்கு வேலைக்கு செல்லவில்லை, கூலி தொழிலாளிகளுக்கு வேலை இல்லை, விவசாயம் பாதிக்கப்பட்டுள்ளது. ஆகவே ஒவ்வொரு குடும்ப அட்டைகளுக்கும் 10,000 ரூபாய் நிவாரணம் வழங்க வேண்டும் என்று நாராயணசாமி கேட்டுக்கொண்டார். புதுச்சேரியில் அரசு அனுமதி பெறாமல் போலி மருந்து தயாரிக்கும் தொழிற்சாலை 4 ஆண்டுகளாக செயல்படுகிறது. அதில் மிகப்பெரிய அளவில் அரசியல் பின்னணி உள்ளது. அரசியல்வாதிகளுடைய ஆதரவு இல்லாமல் இதுபோன்ற தொழிற்சாலைகள் செயல்பட முடியாது என்று உறுதிபட தெரிவித்த நாராயணசாமி, GST அதிகாரிகள் மற்றும் மாசு கட்டுப்பாட்டு அதிகாரிகள் என்ன செய்து கொண்டிருந்தார்கள், மருந்து தயாரிக்க மூலப்பொருட்கள் எங்கிருந்து வந்தது என அடுக்கடுக்கான கேள்விகளை எழுப்பினார். போலி மருந்து தொழிற்சாலை உரிமையாளர் புதுச்சேரி அரசின் முக்கிய பொறுப்பிலிருக்கும் சபையின் நாயகருக்கு நெருக்கமானவர் என்று குறிப்பிட்ட நாராயணசாமி, நடவடிக்கை எடுக்க வேண்டிய அதிகாரிகளை ஆட்சியாளர்கள் மிரட்டி கூட்டு சதி செய்திருப்பதாகவும் இது மாநில நிர்வாகத்தின் தோல்வியாக காட்டுவதாக கூறிய அவர், இது தார்மீக பொறுப்பேற்று முதலமைச்சர் ரங்கசாமி தனது பதவியை ராஜினாமா செய்ய வேண்டும் என அவர் கேட்டுக்கொண்டார்.
புதுச்சேரியில் தவெக தலைவர் விஜய் ரோட் ஷோ நடத்த 3 நாட்களே உள்ள நிலையில் இதுவரை அனுமதி கிடைக்கவில்லை. மேலும் கரூர் சம்பவத்தை மேற்கோள் காட்டி விஜய் ரோட் ஷோவிற்கு அனுமதி அளிப்பதில் சிக்கல் ஏற்பட்டுள்ளது. புதுச்சேரியில் வருகின்ற 5ஆம் தேதி தமிழக வெற்றிக் கழகம் சார்பில் அதன் தலைவர் நடிகர் விஜய் பங்கேற்கும் ரோட் ஷோவிற்கு அனுமதி கேட்டு புதுச்சேரி தமிழக வெற்றிக் கழக நிர்வாகிகள் கடந்த புதன்கிழமை புதுச்சேரி காவல்துறை தலைமையகத்தில் டிஜிபியிடம் மனு அளித்திருந்தனர். அதன்படி காலாப்பட்டு முதல் கன்னிக்கோயில் வரை நடைபெறும் ரோட் ஷோவிற்கு தமிழக வெற்றிக் கழக தலைவர் விஜய் உரையாற்ற உள்ளதாகவும் அந்த மனுவில் குறிப்பிடப்பட்டிருந்தது. அதனைத் தொடர்ந்து புதுச்சேரி முதலமைச்சர் ரங்கசாமியை அவரது அலுவலகத்தில் சந்தித்த தமிழக வெற்றிக் கழக நிர்வாகிகள் அனுமதி கோரி மனு அளித்தனர். மேலும் ரோட் ஷோ நடத்த 3 நாட்களே உள்ள நிலையில் இதுவரை புதுச்சேரி காவல்துறை அனுமதி அளிக்கவில்லை. கரூர் சம்பவத்தை மேற்கோள் காட்டி அனுமதி வழங்குவதில் சிக்கல் ஏற்பட்டுள்ளதாக கூறப்படுகிறது. இந்த நிலையில் தமிழக வெற்றிக் கழக பொதுச் செயலாளர் ஆனந்த் இன்று இரண்டாவது முறையாக டிஜிபியை சந்தித்து அனுமதி கேட்க வந்திருந்தார். டிஜிபியை சந்தித்துவிட்டு வெளியே வந்த புசி ஆனந்திடம் செய்தியாளர்கள் பல்வேறு கேள்விகளை எழுப்பினர். ஆனால் எந்த கேள்விக்கும் பதிலளிக்காமல் விரைவில் அனுமதி கிடைக்கும் என்று நம்பிக்கை உள்ளதாக தெரிவித்துவிட்டு புறப்பட்டு சென்றார். புதுச்சேரி கதிர்காமம் தொகுதியில் 1,72,00,000 ரூபாய் மதிப்பில் நரிக்குறவ மக்கள் வசிக்கும் பகுதியில் புதிய வீடு மற்றும் மேட்டுப்பாளையம் புதிய மீன் அங்காடி அமைப்பதற்கான பூமி பூஜையை முதலமைச்சர் ரங்கசாமி தொடக்கி வைத்தார். புதுச்சேரி கதிர்காமம் தொகுதிக்கு உட்பட்ட சண்முகாபுரம் அண்ணாவீதி துளசி முத்துமாரியம்மன் ஆலயம் பின்புறம் வசிக்கும் நரிக்குறவ இன மக்களுக்கான புதிய வீடு கட்டுவதற்கான பூமி பூஜை மற்றும் மேட்டுப்பாளையத்தில் புதிய மீனங்காடி அமைப்பதற்கான பூமி பூஜை ஆகியவை இன்று நடைபெற்றது. தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினர் KSP Ramesh முன்னிலையில் நடைபெற்ற பூமி பூஜை விழாவில் சிறப்பு விருந்தினராக முதலமைச்சர் ரங்கசாமி கலந்து கொண்டு பூஜை செய்து பணியினை தொடக்கி வைத்தார். இந்த பணியானது ஆதிதிராவிட நலத்துறை மூலம் சுமார் 1,36,00,000 ரூபாய் மதிப்பில் நரிக்குறவர்களுக்கு புதிய வீடும் 36 லட்சம் ரூபாயில் மேட்டுப்பாளையம் புதிய மீன்கள் மார்க்கெட் அமைக்கப்பட உள்ளது. இந்த நிகழ்ச்சியில் உழவர்கரை நகராட்சி அதிகாரிகள், ஊர் பொதுமக்கள், NR Congress பிரமுகர்கள் என அனைவரும் பெருந்திரளாக கலந்து கொண்டனர். புதுச்சேரியில் தொடர்ந்து பெய்து வரும் கனமழையால் பாதிக்கப்பட்டு வாழ்வாதாரத்தை இழந்து தவிக்கும் நடுக்குப்பம் மீனவர்கள் தமிழக அரசை கண்டித்து வருகின்ற தேர்தலை புறக்கணித்து குடியிருப்பு ஆவணங்களை மாவட்ட ஆட்சியரிடம் ஒப்படைக்கப் போவதாக தெரிவித்துள்ளனர்.
Puducherry அடுத்த விழுப்புரம் மாவட்டம் கோட்டக்குப்பம் நகராட்சிக்கு உட்பட்ட நடுக்குப்பம் மீனவ கிராமத்தில் சுமார் 300க்கும் மேற்பட்ட மீனவர்கள் மீன்பிடி தொழில் செய்து வருகின்றனர். இவர்களின் மீன்பிடி படகுகள் மற்றும் மீன்பிடி உபகரணங்களை கடற்கரை ஓரம் நிறுத்தி வைத்திருந்தனர். இதற்கு மாற்று சமூகத்தினர் எதிர்ப்பு தெரிவிப்பதால் படகுகளை கடற்கரையோரம் நிறுத்த முடியாமல் அவதிப்பட்டு வருவதுடன் மீன்பிடி சாதனங்கள் கடலில் அடித்து செல்கின்றது. இதுகுறித்து விழுப்புரம் மாவட்ட ஆட்சியரிடம் பலமுறை கோரிக்கை வைத்தும் மீனவர்கள் பிரச்சினைக்கு நிரந்தர தீர்வு காணப்படவில்லை. இந்த நிலையில் கடந்த 5 நாட்களாக தொடர்ந்து பெய்து வரும் கனமழையால் கடற்கரையோரம் படகுகளை நிறுத்த முடியாமல் மீனவர்கள் கடுமையான அவதிக்கு ஆளாகி கொட்டும் மழையிலும் மீன்பிடி சாதனங்களை பாதுகாத்து வருகின்றனர். இதுகுறித்து செய்தியாளரிடம் பேசிய நடுக்குப்பம் மீனவர்கள், தொடர்ந்து பெய்து வரும் கனமழையால் படகுகள் உள்ளிட்ட மீன்பிடி வலைகளை வைக்க இடமில்லாமல் அவதிப்பட்டு வருகின்றோம். இதுகுறித்து பலமுறை விழுப்புரம் மாவட்ட ஆட்சியருக்கு முறையிட்டும் எந்தவித நடவடிக்கையும் எடுக்கவில்லை. மேலும் அதிகாரிகளின் மெத்தன போக்கால் படகு மற்றும் மீன்பிடி சாதனங்கள் கடலில் அடித்து செல்வதால் வாழ்வாதாரத்தை இழந்து நிற்கின்றோம். தொடர்ந்து இதே நிலை நீடித்தால் வருகின்ற சட்டமன்ற தேர்தலை புறக்கணித்து தங்களது குடியிருப்பு ஆவணங்களை விழுப்புரம் மாவட்ட ஆட்சியரிடம் ஒப்படைக்கப் போவதாக தெரிவித்தனர். டூவீலரில் கஞ்சா கடத்திய 2 வாலிபர்கள் போலீசார் பிடிக்க சென்ற பொழுது தவறி விழுந்து கைமுறிவு ஏற்பட்டுள்ளது. சேதராப்பட்டு பகுதியில் தொடர்ந்து கஞ்சா விற்பனை நடைபெற்று வருவதாக காவல்துறையினருக்கு ரகசிய தகவல் கிடைத்தது. இதனையடுத்து காவல் உதவி ஆய்வாளர் ராஜேஷ் மற்றும் காவலர்கள் புதுச்சேரி மயிலம் சாலையில் வாகன சோதனையில் ஈடுபட்டனர். அவ்வழியாக வேகமாக வந்த இருசக்கர வாகனத்தை நிறுத்துமாறு சைகை காட்டினர். ஆனால் இருசக்கர வாகனத்தில் வந்த 2 வாலிபர்கள் வாகனத்தை நிறுத்தாமல் கீழே போட்டுவிட்டு கையில் வைத்திருந்த பையுடன் ஓட்டம் பிடித்தனர். காவல்துறையினர் அவர்களை துரத்தி சென்று மடக்கி பிடித்தனர். பின்னர் பையை சோதனை செய்த போது அதில் கஞ்சா இருப்பதைக் கண்டு அதிர்ச்சி அடைந்தனர். காவல்துறையினரிடமிருந்து தப்பித்து ஓடிய பாரத் கீழே விழுந்து அவருக்கு கைமுறிவு ஏற்பட்டுள்ளது. தொடர்ந்து விசாரணை செய்ததில் அவர் விழுப்புரம் மாவட்டம் மணவெளியைச் சேர்ந்த பாரத் மற்றும் புதுச்சேரி ரெட்டியார்பாளையம் பகுதியைச் சேர்ந்த அமீர்கான் என்பதும் பள்ளி கல்லூரி மாணவர்களுக்கு விற்பனை செய்வதற்காக 1 கிலோ கஞ்சாவை கடத்தி சென்றதும் தெரியவந்தது. இதனையடுத்து அவர்களை கைது செய்த போலீசார் அவர்களிடம் இருந்து 1 கிலோ கஞ்சா, 2 செல்போன்கள் மற்றும் மோட்டார் சைக்கிள்கள் பறிமுதல் செய்தனர். மேலும் நாங்கள் இனி கஞ்சா விற்க மாட்டோம், தீய செயல்களில் ஈடுபட மாட்டோம் என்ற விழிப்புணர்வு ஏற்படுத்தும் வகையில் வீடியோ சமூக வலைதளத்தில் காவல்துறையினரால் வெளியிடப்பட்டுள்ளது.
இன்று சோலைநகர் வடக்கு, தெற்கு மற்றும் டிவி நகர் பகுதிகளில் சுமார் 2000 குடும்பங்களுக்கு தொடர்ந்து பெய்து வரும் மழையால் ஏற்பட்ட சிரமத்தை கருத்தில் கொண்டு 2 கிலோ அரிசி வழங்கப்பட்டது. மக்கள் நலனே எங்கள் முதன்மை. எந்த சூழ்நிலையிலும் என் மக்கள் பசியின்றி இருக்க வேண்டும் என ராஜச்சந்துரு அறக்கட்டளை மூலமாக ராஜச்சந்துரு அவர்கள் வழங்கினார். புதுச்சேரி டேக்வாண்டோ விளையாட்டு சங்கம் சார்பில் கலர் பெல்ட் தேர்வு நடைபெற்றது. இதில் கிறிஸ்ட் இன்டர்நேஷனல் பள்ளியைச் சேர்ந்த மாணவ மாணவிகள் கலந்து கொண்டனர். இத்தேர்வில் வெற்றி பெற்ற மாணவ மாணவிகளுக்கு பாராட்டு விழா அப்பள்ளி வளாகத்தில் நடைபெற்றது. இதில் சிறப்பு விருந்தினராக அர்ஜுனா ஹாக்கி அகாடமியின் நிறுவனர் ஆர். ராமச்சந்திரன் அவர்கள் கலந்து கொண்டு மாணவ மாணவிகள் சான்றிதழ் மற்றும் பெல்ட் வழங்கினார். சேம்பால் எஜுகேஷன் ட்ரஸ்டின் டைரக்டர் சி. குமரவேல் முன்னிலை வகித்தார். கிறிஸ்ட் இன்டர்நேஷனல் பள்ளியின் தலைமை ஆசிரியர் உமா மகேஸ்வரி தலைமை தாங்கினார். அதனைத் தொடர்ந்து வெற்றி பெற்ற மாணவ மாணவிகளுக்கு பாராட்டுக்கள் தெரிவித்தார். புதுச்சேரி தேக்வாண்டோ விளையாட்டு சங்கத்தின் செயலாளர் மாஸ்டர் மஞ்சுநாதன் வீரர் வீராங்கனைகளுக்கு பயிற்சி அளித்து இருந்தார். பள்ளியின் துணை தலைமை ஆசிரியர் இந்நிகழ்ச்சியை ஏற்பாடு செய்திருந்தார். இப்பள்ளியின் ஆசிரியர்கள் உடனிருந்தனர். பெற்றோர்கள் ஆர்வமுடன் கலந்து கொண்டனர். ராஜச்சந்துரு அறக்கட்டளை மூலமாக சோலை நகர் யூத் ஹாஸ்டல் மற்றும் அதை சுற்றியுள்ள மீனவர் பகுதிகளில் ராஜச்சந்துரு நேரில் சென்று மக்களை சந்தித்தார். புயல் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு நலத்திட்ட உதவிகளை வழங்கினார். மேலும் சோலைநகர் பகுதியில் புயல் காரணமாக படகுகளை அப்புறப்படுத்த அரசாங்கம் எந்த நடவடிக்கையும் எடுக்காத காரணத்தினால் தன் சொந்த செலவில் JCB இயந்திரம் மூலம் படகுகளை அப்புறப்படுத்தினார். அது மட்டுமில்லாமல் அன்று முழுவதும் மக்களோடு இருந்து மக்கள் சேவை செய்திருந்தார். பொதுமக்களுக்கு எந்த உதவியாக இருந்தாலும் ராஜச்சந்துரு அறக்கட்டளை மூலமாக சிறந்த முறையில் செய்து வருகின்றார். மக்கள் மனதில் நீங்கா இடம் பிடித்த ராஜச்சந்துரு முத்தியால்பேட்டை மக்களின் எம்எல்ஏவாக திகழ்ந்து வருகின்றார். இன்ஸ்டாகிராமில் ரீல்ஸ் வெளியிட்டு மாஸ் காட்டியவருக்கு தக்க பாடம் புகட்டிய போலீசார். அரியாங்குப்பம் PCP நகரை சேர்ந்தவர் விஸ்வா. இவர் மீது கொலை, கொள்ளை முயற்சிகள், கஞ்சா வழக்கு உள்ளிட்ட 10 வழக்குகள் நிலுவையில் உள்ளது. இதன் காரணமாக அரியாங்குப்பம் காவல் நிலையத்தில் ரவுடி பட்டியலில் அவரது பெயர் இடம்பெற்றுள்ளது. அதில் கொலை வழக்கில் தேடப்படும் குற்றவாளியாகவும் இருந்து வந்துள்ளார். இதற்கிடையே அவர் இன்ஸ்டாகிராமில் கத்தியுடன் ரீல்ஸ் வெளியிட்டுள்ளார். இதனைத் தொடர்ந்து போலீசார் அவரை அரியாங்குப்பம் புறவழி சாலை சந்திப்பில் மடக்கி பிடித்து கைது செய்தனர். பின்னர் அவர் கோர்ட்டில் ஆஜர்படுத்தப்பட்டு சிறையில் அடைக்கப்பட்டார்.
சாலையோரம் மழையில் நனைந்தபடி தூய்மை செய்து கொண்டிருந்த பெண் பணியாளருக்கு ரெயின்கோட் வழங்கி உதவிக்கரம் நீட்டிய மாற்றுத்திறனாளியான சமூக ஆர்வலர். புதுச்சேரியில் கடந்த ஒரு வார காலமாக மிதமான மழையும் விட்டுவிட்டு கனமழையும் பெய்து வருகிறது. இதனால் வீட்டை விட்டு வெளியே வர முடியாமல் மக்கள் வீட்டிலேயே முடங்கி இருக்கிறார்கள். இந்த நிலையில் புதுச்சேரி நகர பகுதியில் தூய்மை பணியில் ஈடுபடும் தூய்மை பணியாளர்கள் சாலை ஓரமுள்ள குப்பைகளை மழையில் நனைந்தபடி அகற்றிக் கொண்டிருந்தனர். அப்பொழுது அவ்வழியே சென்ற மாற்றுத்திறனாளியான சமூக ஆர்வலர் ஜோசப் தூய்மை பணியாளர்கள் மழையில் நனைவதை அறிந்து உடனடியாக தனது சொந்த செலவில் ரெயின் கோட்டுகளை வாங்கி அவர்களுக்கு வழங்கி உதவிக்கரம் நீட்டினார். தூய்மை பணியாளர்களும் ரெயின்கோட்டை பெற்று அணிந்து கொண்டு தூய்மை பணியை மேற்கொண்டு மாற்றுத்திறனாளியான ஜோசப்பிற்கு நன்றிகளை தெரிவித்தனர். இந்த நிகழ்வு தூய்மை பணியாளர்களின் மத்தியில் பெரும் பாராட்டையும் வரவேற்பையும் பெற்றுள்ளது.
மீண்டும் தலைப்பு செய்திகள்.
புதுச்சேரியில் தொடர்ந்து பெய்து வரும் கனமழையால் முழு கொள்ளளவையும் எட்டி கடல் போல் காட்சியளிக்கும் ஊசுட்டேரிக்கு வரும் உபரி நீர் பொதுமக்கள் நலன் கருதி பத்துக்கண்ணு வழியாக சங்கரபரணி ஆற்றுக்கு திருப்பிவிடப்பட்டுள்ளது. புதுச்சேரியில் அரசு அனுமதி பெறாமல் 4 ஆண்டு காலம் போலி மருந்து தயாரிக்கும் தொழிற்சாலை இயங்கி வந்ததில் மிகப்பெரிய அரசியல் கூட்டு சதி உள்ளது. இதற்கு தார்மீக பொறுப்பேற்று முதலமைச்சர் ரங்கசாமி பதவி விலக வேண்டும் என முன்னாள் முதலமைச்சர் நாராயணசாமி கேட்டுக்கொண்டுள்ளார். புதுச்சேரியில் தவெக தலைவர் விஜய் ரோட் ஷோ நடத்த 3 நாட்களே உள்ள நிலையில் இதுவரை அனுமதி கிடைக்கவில்லை. மேலும் கரூர் சம்பவத்தை மேற்கோள் காட்டி விஜய் ரோட் ஷோவிற்கு அனுமதி அளிப்பதில் சிக்கல் ஏற்பட்டுள்ளது. புதுச்சேரி கதிர்காமம் தொகுதியில் 1,72,00,000 ரூபாய் மதிப்பில் நரிக்குறவ மக்கள் வசிக்கும் பகுதியில் புதிய வீடு மற்றும் மேட்டுப்பாளையம் புதிய மீன் அங்காடி அமைப்பதற்கான பூமி பூஜையை முதலமைச்சர் ரங்கசாமி தொடக்கி வைத்தார். புதுச்சேரியில் தொடர்ந்து பெய்து வரும் கனமழையால் பாதிக்கப்பட்டு வாழ்வாதாரத்தை இழந்து தவிக்கும் நடுக்குப்பம் மீனவர்கள் தமிழக அரசை கண்டித்து வருகின்ற தேர்தலை புறக்கணித்து குடியிருப்பு ஆவணங்களை மாவட்ட ஆட்சியரிடம் ஒப்படைக்கப் போவதாக தெரிவித்துள்ளனர். டூவீலரில் கஞ்சா கடத்திய 2 வாலிபர்கள் போலீசார் பிடிக்க சென்ற பொழுது தவறி விழுந்து கைமுறிவு ஏற்பட்டுள்ளது.
செய்திகள் நிறைவடைந்தன. நன்றி, வணக்கம்.